கச்சத்தீவை பொறுத்த வரைக்கும் 1974 நிறைவேற்றப்பட்ட ஒப்பந்தம் கூட அது முறையானது கிடையாது. 76இல் மீண்டும் ஒரு ஒப்பந்தம் போடப்பட்டது. அந்த ஒப்பந்தத்தில் தான் தமிழர்களுக்கு மீன்பிடி உரிமை மறுக்கப்பட்டது. அப்பொழுது திமுக ஆட்சியில் இல்லை. திமுக மீது ஒரு பழியை சுமத்திவிட்டு வாக்கை பெற வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காக bjp அரசு இப்படி ஒரு பச்சையான பொய்யை கூறிக்கொண்டிருக்கிறது. இன்று வரை இலங்கையை கண்டிக்கவோ அவர்களை மீட்டு விரைவில் அனுப்பவோ எந்த விரைவான நடவடிக்கையும் ஒன்றிய அரசு எடுத்துக் கொள்வதில்லை. தேசிய இனத்தை பற்றி பேசுவது பிரிவினைவாதம் என்கிறார்கள். மொழி வழி உரிமையை பேசுவது பிரிவினைவாதம் என்கிறார்கள். தமிழ் இனத்தை பிரிப்பதில், சுரண்டுவதில், பிரித்து இவர்களுக்குடையில் சண்டையை மூட்டி விடுவதில் பாஜக அரசு திட்டமிட்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் இருக்கலாம், ஆனா அவர்களுக்கு வாக்குரிமை கிடையாது. இந்த கிரேத யுகம், திரேத யுகம், அந்த யுகங்களில் இருந்தது. அந்த சட்டத்தை தான் நாங்கள் நடைமுறைப்படுத்துவோம் என்று பகிரங்கமாக செய்தியாளர்கள் மத்தியில் வெளியிட்டார்கள். RSS என்ன நினைக்கிறதோ, என்ன கொள்கையை கொண்டிருக்கிறதோ அதை நிறைவேற்றுவதற்காக bjp பாடுபடுகிறது என்பதை புரிந்து கொண்டு அவற்றை நாம் தோற்கடிக்க வேண்டும். பெரியார் நூல்கள்லாம், அம்பேத்கர் நூல்கள்லாம் நிறைய பரப்ப வேண்டும். முற்போக்காளர்கள் எழுதுகிற நூல்கள் வடக்கே செல்ல வேண்டும். உண்மையான சனாதனம் என்ன என்பதை உழைக்கும் மக்களுக்கு புரிய வைக்க வேண்டும். காந்தி அப்ப எழுதியிருக்கிறார் 17லயே, இந்த 4 மாநிலங்கள் மட்டும்தான் இந்தி பேசாத மாநிலமா இருக்குது, இதை மட்டும் மற்ற மாநிலங்களே சரிப்பட்டில்ல, இதை தான் கொஞ்சம் கடினமா இருக்கும், அதை தன்னார்வலர்கள் அதிகமாக வந்து இந்தியை இங்க பேச கற்றுக் கொடுக்க வேண்டும், பரப்ப வேண்டும். அதுக்குதான் இந்தி பிரச்சார சபை 17 எழுதி இருக்கிறார்.
Tamilnadu pothumedai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு மார்க்சிய பெரியாரிய பொதுவுடைமை கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் தோழர் வாலாசா வல்லவன் அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசுவோம். தோழர் வணக்கம். மூன்றாவது முறையாக
வணக்கம் வணக்கம்.
பாஜக அரசு மோடியை முன்னிறுத்தி தேர்தலை களம் காண்கிறது. 2024 ஏப்ரல் 19ஆம் தேதி தேர்தல் அறிவித்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டிற்கு அவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள்? தமிழ்நாட்டு மக்கள் நாம் என்ன செய்ய வேண்டும்?
பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்த பிறகு தமிழ்நாட்டிற்கு என்று எந்த ஒரு சிறப்பு திட்டத்தையும் செய்யவில்லை. கடுமையான மழை வெள்ளத்தால் தமிழ்நாடு தத்தளித்த போதிலும் கூட மழை வெள்ள நிவாரண நிதியை கொடுக்க மறுத்துவிட்டார்கள். இதுவரை எந்த ஒரு சிறப்பு திட்டத்தையும் பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டிற்கு செய்யவில்லை.
இன்றைக்கு நிர்மலா சீதாராமன் அவர்கள் பேட்டியில நாங்க பணம் கொடுத்துருக்கோம், ஆனா வடிகால்கள் சரியா அவங்க அமைக்கல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது இல்லாம கடந்த 2 நாட்களாக இந்த கச்சத்தீவு விவகாரம் குறித்து பேசியிருக்காங்க. எனக்கு என்ன கேள்வினா, இவர்கள் கச்சத்தீவு விஷயத்துல திமுகவை தான் வந்து குற்றம் சாட்டுறாங்க. ஆனால் நமக்கு தமிழ்நாட்டிற்கு அப்படி ஒரு உரிமை இருக்கிறதா சட்ட உரிமை இருக்கிறதா?
இல்ல, அரசியல் சட்டப்படி மாநில அரசுக்கு எந்த உரிமையும் கிடையாது. ஒரு மாநிலத்துடைய எல்லைகளை, அதாவது இந்திய அரசினுடைய நாடாளுமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றி இன்னொரு மாநிலத்திற்கு கொடுப்பதோ அல்லது வேறு நாட்டுக்கு கொடுப்பதோ இந்திய அரசு மட்டுமே செய்ய முடியும். தமிழ்நாடு அரசுக்கோ எந்த மாநில அரசுக்குமே அந்த உரிமை கிடையாது. மாநிலத்துடைய எல்லைகளை கொடுப்பதற்கான உரிமை கிடையாது. கச்சத்தீவை பொறுத்த வரைக்கும் 1974 நிறைவேற்றப்பட்ட ஒப்பந்தம் கூட அது முறையானது கிடையாது. அதற்கான தீர்மானம் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்படவில்லை. இரண்டு அவைகளிலும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்க வேண்டும். அப்போதுதான் அது முழுமையாக அந்த நாட்டிற்கு கொடுக்கப்பட்டதாக பொருள். ஆனால் இங்கு வெறும் ஒப்பந்தம் மட்டுமே செய்து கொள்ளப்பட்டது. இரண்டு நாடுகளுக்கு இடையான ஒப்பந்தம் மட்டும் செய்து கொள்ளப்பட்டது. அதன் பிறகு இரண்டாண்டு முதல் ஒப்பந்தத்தில் ஒரு பக்கம் சிங்கள மீனவர்களும் மறுபக்கம் தமிழக மீனவர்களும் மீன் பிடிக்கலாம் என்ற உரிமை 74 ஒப்பந்தத்தில் இருந்தது. பிறகு 76இல் மீண்டும் ஒரு ஒப்பந்தம் போடப்பட்டது. அந்த ஒப்பந்தத்தில் தான் தமிழர்களுக்கு மீன்பிடி உரிமை மறுக்கப்பட்டது. அப்பொழுது திமுக ஆட்சியில் இல்லை. திமுக ஆட்சி கலைக்கப்பட்டு நெருக்கடி நிலை உருவாக்கப்பட்டிருந்த நேரம் இது. ஆகவே திட்டமிட்டு வேண்டும் என்று தமிழ்நாட்டில் திமுக மீது ஒரு பழியை சுமத்திவிட்டு வாக்கை பெற வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காக bjp அரசு இப்படி ஒரு பச்சையான பொய்யை கூறிக்கொண்டிருக்கிறது. 50 ஆண்டுகளாக இந்த சிக்கல் இருக்கிறது. ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழகம் 1974 ஒப்பந்தமே கண்டித்து ஜூலையில் ஒப்பந்தம் போடப்பட்டது. 1974 ஆகஸ்ட் மாதத்தில் சட்டமன்றத்தில் சிறப்பு கூட்டத்தை கூட்டி கண்டன தீர்மானமே நிறைவேற்றி இருக்கிறார்கள். ஆக தொடர்ந்து வழக்குகளும் திமுக ஆட்சியிலும் சரி அண்ணா திமுக ஆட்சியிலும் சரி மாறி மாறி கச்சத்தீவினுடைய உரிமையை கோரி உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருக்கின்றன. ஆனால் ஒன்றிய அரசு நமக்கு சார்பாக இதுவரைக்கும் அந்த வழக்கில் வழக்காடவில்லை. இன்றைக்கு புதிதாக ஏதோ அவர்களுக்கு புதியதாக இந்த செய்தியை கண்டுபிடித்தது விட்டது போலவும் யாருக்கும் தெரியாத செய்தியை அவர்கள் கண்டுபிடித்தது போல பொய்யாக திடீரென்று ஒரு பரப்புரை, பொய் பரப்புரை செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் கூட உச்ச நீதிமன்றத்தில் அந்த வழக்கு நிலுவையில் இருந்து கொண்டுதான் இருக்கிறது.
இன்றைக்கு நிர்மலா சீதாராமன் பேட்டியில அதை சொல்றாங்க, 2 வழக்குகள் நிலுவையில் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பத்திரிகையாளர் திரும்ப நீங்க அந்த வழக்கை நடத்த போறீங்களா அல்லது நீங்க என்ன தீர்வு பெற்று தருவீங்க அப்படின்னு கேட்கும்போது வரும்போது பார்க்கலாம் அப்படின்னு கேட்க சொல்றாங்க. ஒருவேளை இந்த வழக்கை மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் bjp நடத்துமா?
bjp நடத்தும் என்று நமக்கு நம்பிக்கை இல்லை. ஏனென்றால் இதுவரை ஆயிரக்கணக்கான மீனவர்கள், நம்முடைய தமிழக மீனவர்கள் இலங்கை கடற்படையினால் அடித்து கொல்லப்பட்டிருக்கிறார்கள். நேற்று கூட வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் அவருடைய பேட்டியில் எண்ணிக்கையை கொடுத்திருக்கிறார். 1670 மீனவர்கள் என்று அவர் ஒரு எண்ணிக்கையை கொடுத்திருக்கிறார். ஆகவே இவ்வளவு மீனவர்கள் படுகொலை செய்யப்பட்ட போதிலும் இந்திய அரசு, ஒன்றிய அரசு என்பது இலங்கை அரசை நேரடியாக கண்டிக்கவில்லை. ஒவ்வொரு முறையும் தமிழ்நாடு அரசு தான் இந்திய அரசுக்கு நடவடிக்கை எடுங்கள், அந்த தமிழர்களை மீட்டுக் கொடுங்கள் என்று கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறது. தவிர இன்று வரை இலங்கையை கண்டிக்கவோ அவர்களை மீட்டு விரைவில் அனுப்பவோ எந்த விரைவான நடவடிக்கையும் ஒன்றிய அரசு எடுத்துக் கொள்வதில்லை. இன்னொன்று, தமிழர்கள் மீனவர்கள் என்றாலே அவர்கள் இந்திய மீனவர்கள் இல்லை என்கிற ஒரு மனப்பான்மை வட இந்தியர்களுக்கு இருக்கிறது. தமிழர்கள் என்றாலே ஒரு ஒவ்வாமையும், தமிழ்நாடு நமக்கு பயன்படாது, தமிழக மக்கள் நமக்கு வாக்களிக்க மாட்டார்கள், அவர்கள் இந்திய தேசியத்தை எதிர்ப்பவர்கள், வட இந்தியாவை எதிர்ப்பவர்கள், இந்திய எதிர்ப்பவர்கள், சமஸ்கிருதத்தை எதிர்ப்பவர்கள், இப்படியெல்லாம் பல கோணங்களில் தமிழ்நாட்டின் மீது ஒன்றிய அரசுக்கு, அது எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும் ஒரு ஒவ்வாமை ஒன்றிய அரசுக்கு இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆகவே அவர்கள் மீட்டுக் கொடுப்பார்கள் என்ற நம்பிக்கை நமக்கு இல்லை.
இப்போ தமிழ்நாட்டிலிருந்து ஒரு பகுதியை வந்து காங்கிரஸ் கட்சி கொடுத்துட்டுன்னு பேசுறாங்க. ஆனா பாஜகவும் RSSும் அதனுடைய சித்தாந்தமாகவே நம்முடைய தேசிய இனங்களை பிரிப்பது, பல மண்டலங்களாக இந்தியாவை பிரிப்பது என்கிற கொள்கையை வைத்திருக்கிறாங்க. குறிப்பா காஷ்மீர்ல அதை நடத்தி காட்டியிருக்காங்க. கடந்த தேர்தலின் போது கோவை மண்டலத்தை வந்து கோவை கொங்கு நாடு என்ற பேச்சுக்கள் எல்லாம் கிளப்பி விட்டாங்க. இப்ப இவங்களுடைய சித்தாந்தம் உண்மையில் நம் நாட்டை பாதுகாப்பது தானா?
அங்க RSS அடிப்படை சித்தாந்தம் குரு கோல்வாக்கர் சொல்லியிருக்கிறார், இந்தியாவில் மொழி வழி மாநிலங்களே இருக்கக்கூடாது. கர்நாடகா தமிழ்நாடு நதிநீர் சிக்கலை பற்றி கூட அவர் எழுதியிருக்கிறார். இது என்ன இரண்டு நாடுகளுக்கு இடையான நதிநீர் சிக்கல் போல இதை அரசே இதை வந்து அறிவிக்கிறது, அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது என்று பஞ்ச் ஆஃப் தாட்ஸ் நூலில் எழுதியிருக்கிறார். அவர்களை பொறுத்தவரை ஆட்சி செய்யக்கூடிய ஒரே ஒரு நில மைய ஆட்சி மட்டும்தான் இருக்க வேண்டும், மாநிலங்களே இருக்கக்கூடாது, மாநில கட்சிகளே இருக்கக்கூடாது, தேசிய இனங்களே இருக்கக்கூடாது. இதெல்லாம் பிரிவினைவாதம். தேசிய இனத்தை பற்றி பேசுவது பிரிவினைவாதம் என்கிறார்கள், மொழி வழி உரிமையை பேசுவது பிரிவினைவாதம் என்கிறார்கள். அவர்களை பொறுத்தவரை இந்தியா என்றால் இந்தியா மட்டும்தான், சமஸ்கிருதம் மட்டும்தான், ஒற்றை ஆட்சி முறை தான் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். அதற்காக தான் இன்றைக்கு இந்த காஷ்மீரை கூட வேண்டும் என்றே அந்த மாநிலமே இல்லாமல் செய்து விட்டார். 370 பிரிவை ஒரே நாளில், 2 நாள்ல தான், ஒரு நாள் ராஜ்யசபா, அடுத்த நாள் லோக்சபா, ரெண்டே நாளில் தீர்மானம் நிறைவேற்றி மூன்றாவது நாள் குடியரசுத் தலைவர் கையெழுத்து போட்டு ஒரு மாநிலத்தையே இல்லாமல் செய்து விட்டார்கள். இந்திய அரசுக்கு அரசியல் சட்டத்தில் அந்த அதிகாரம் இருக்கிறது, பிரிவுல 2, 3இல். அதாவது ஒரு மாநிலத்தை இரண்டாக மூன்றாக பிரிக்கலாம், அல்லது பெரிதாக வேறு மாநிலத்தோடு இந்த பகுதிகளை இணைக்கலாம். இப்படியெல்லாம் ஒரு அந்த அதிகாரம் இருப்பதை கொண்டு அவர்கள் நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மை இருப்பதை வைத்துக் கொண்டு இப்படிப்பட்ட செயல்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். தமிழர்கள் ஒற்றுமையாக இருக்கக்கூடாது என்பதற்காக தமிழ்நாட்டை மூன்று பிரிவாக பிரிக்கலாம். கொங்கு நாடு, வட தமிழ்நாடு. இப்ப ஏற்கனவே பாட்டாளி மக்கள் கட்சி தொடக்க காலத்தில் அந்த கோரிக்கையை வைத்தார்கள். கடும் எதிர்ப்பு வந்த பிறகு அவர்கள் அது அவர்களுடைய கோரிக்கை என்னன்னா, வட தமிழ்நாட்டில் வன்னியர்கள் அதிகமாக இருக்கிறார்கள், அதனால வன்னியர்ல நாம் ஒரு முதலமைச்சரா வந்துடலாம், இது வட தமிழ்நாடு தனியா போயிட்டா. ஆகவே தமிழ் இனத்தை பிரிப்பதில், சுரண்டுவதில், பிரித்து இவர்களுக்குடையில் சண்டையை மூட்டி விடுவதில் பாஜக அரசு திட்டமிட்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஆகவே அதையெல்லாம் தமிழர்கள் புரிந்து கொண்டு ஒன்றிணைந்து இன்றைய bjp அரசை எதிர்க்க வேண்டும், வீழ்த்த வேண்டும். இந்த தேர்தலில் மோடி ஆட்சிக்கு வந்தால் மீண்டும் ஒரு தேர்தல் நடக்குமா என்பது ஐயமாக தான் இருக்கிறது. இந்த இந்து சாமியார்களுக்கு என்று ஒரு நாடாளுமன்றம் இருக்கிறது. அந்த நாடாளுமன்றம் 1923 ஆகஸ்ட் 14ஆம் தேதி 32 பக்க அரசியல் சட்ட அறிக்கையை வெளியிட்டார்கள். இந்து ராஷ்டிரா அமைந்தால் நாங்கள் எப்படி ஆட்சி நடத்துவோம், ஒரு 700 பக்கம் எழுத போவதாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், எழுதி கொண்டிருக்கிறார்கள். அந்த 32 பக்கத்திலேயே அவர்கள் இந்து ராஷ்டிரா அமைந்தால் இங்கே இருக்கிற இந்த சட்டம் எந்த சட்டமும் இருக்காது. முதல்ல டெல்லி தலைநகரை டெல்லியிலிருந்து வாரணாசிக்கு மாற்றுவோம். அதன் பிறகு இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் இருக்கலாம், ஆனா அவர்களுக்கு வாக்குரிமை கிடையாது. எங்க நாட்டு சட்டம் வந்து நாங்க எதை சட்டமாக வைப்போம் என்றால், பழைய காலத்தில் கிரேத யுகம், திரேத யுகம், அந்த யுகங்களில் இருந்தது, அந்த சட்டத்தை தான் நாங்கள் நடைமுறைப்படுத்துவோம் என்று பகிரங்கமாக செய்தியாளர்கள் மத்தியில் வெளியிட்டார்கள். எல்லா செய்தி ஊடகங்களிலும் இந்த செய்தி வெளிவந்தது. ஆகவே மீண்டும் மனு தர்ம முறைக்கு நம்மை அழைத்து செல்ல விரும்புகிறார்கள். ஆகவே bjp என்பது மற்ற தேர்தல் அரசியல் கட்சிகளைப் போல ஒரு சாதாரண அரசியல் கட்சி அல்ல. இது RSS அமைப்பினுடைய ஒரு அரசியல் பிரிவு. RSS என்ன நினைக்கிறதோ, என்ன கொள்கையை கொண்டிருக்கிறதோ அதை நிறைவேற்றுவதற்காக bjp பாடுபடுகிறது என்பதை புரிந்து கொண்டு அவற்றை நாம் தோற்கடிக்க வேண்டும். சமூக நீதி என்பதில் கூட நாம் 100 ஆண்டு காலமாக தமிழகத்தில் சமூக நீதியை அடிப்படையாக கொண்டு ஆட்சி செய்து கொண்டிருக்கிறோம். 1920 நீதி கட்சி ஆட்சி காலம் தொடங்கி இன்று வரைக்கும் நம்முடைய தென்னாட்டில் தமிழகத்தில் சமூக நீதி சாதி அடிப்படையிலான இடஒதுக்கீடு இருந்து கொண்டிருக்கிறது. இதை RSS உடைய பஞ்ச் ஆஃப் தாட்ஸ்ல கோல்வாக்கர் கடுமையாக விமர்சனம் செய்து எழுதியிருக்கிறார். அவர் வந்து பொருளாதார அடிப்படையில் தான் சமூக நீதி இருக்க வேண்டும், சாதி அடிப்படையில் கூடாது, இது சாதிகள் பிளவுகளை ஏற்படுத்தும் என்று சொல்லி அதற்காக தான் இருக்கிற சமூக நீதியை அழிப்பதற்காக முன்னோட்டமாக முதல் கட்டமாக EWS உயர்சாதி ஏழை பிரிவினர் என்று ஒன்றை கொண்டு வந்து இந்த சமூக நீதிக்கு குழி தோண்டி இருக்கிறார்கள். ஆகவே இவற்றையெல்லாம் தமிழர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். bjp என்பது எவ்வளவு மோசமான ஒரு பாசிச சக்தி என்பதை புரிந்து கொண்டு இந்த தேர்தலில் தோற்கடிக்க வேண்டியது ஒவ்வொரு ஜனநாயக சக்திகளின் கடமையாகும்.
உதயநிதி அவர்கள் sanadhanam குறித்து பேசுறாரு அப்படிங்கிறத வடநாட்டுல இந்துக்களுக்கு எதிராக பேசுறாரு, இந்துத்துவத்துக்கு எதிராக பேசுறாரு என்ற பரப்புரையை கொண்டு போறாங்க. sanadhanam என்பது உண்மையில் என்னவா இருக்கு நமக்கு?
அதான் sanadhanam என்பது உண்மையில் இப்ப நம்ம அந்த காசி பல்கலைக்கழகம் 1902 விட்டிருக்கிறார்கள். சனாதன தர்மா என்ற நூலை ஆங்கிலத்தில், 1905 தமிழில் அதே நூல் வெளிவந்திருக்கிறது. அந்த நூல்களில் எல்லாம் sanadhanam என்பது நால்வர்ண தர்மம் தான், நால்வர்ணத்தை அடிப்படையாக கொண்டதுதான். மீண்டும் சில வாழ்வியல் நெறிமுறைகளை சொல்லி இருக்கிறார்கள். ஆக நால்வர்ணத்தை ஏற்றுக்கொண்டதுதான் sanadhanam என்பது. அதுதான் நம்முடைய இதிகாசங்களிலும் இருக்கிறது, புராணங்களிலும் இருக்கிறது. ஏன் வேதத்திலேயே ரிக்வேதத்திலேயே 10வது மண்டலத்தில் புருஷ சுக்தா மண்டலத்தில் நால்வர்ணம் கூறப்பட்டிருக்கிறது. ஆகவே நால்வர்ணம் என்பது பிறப்பினுடைய அடிப்படையிலான ஏற்றத்தாழ்வுகளை கொண்டது. இன்றைக்கு இருக்கிற அரசியல் அமைப்பு சட்டம் என்பது அம்பேத்கர் அவருடைய தலைமையிலான வரைவு குழுவில் நாம் அனைவர்களும் சமம் என்று கூறியிருக்கிறது, உயர்வு தாழ்வு இல்லை என்று வரையறுத்திருக்கிறது. ஆகவே sanadhanam என்பது அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு நேர் எதிரானது. அதை தான் உதயநிதி அவர்களும் ஆ ராஜா அவர்கள் கூட அதற்கு பிறகு 5 நாள் கழித்து திராவிட கழகம் நடத்திய அந்த மோடி ஆட்சியினுடைய அந்த கொள்கை, குலக்கல்வி திட்ட கொள்கை இப்பொழுது கொண்டு வந்திருக்கிறாரு. அதை கண்டித்து பேசும்போது அவரும் அதை குறித்து பேசியிருக்கிறார். ஆகவே உதயநிதி பேசியதில் எந்த தவறும் இல்லை. ஆனால் அதை நீதிமன்றங்கள் சரியாக எதிர்கொள்ளாமல் நீதித்துறையே சனாதன நீதித்துறையாக இருந்து கொண்டிருக்கிறது. இங்கு தீர்ப்பளித்த அனிதா சுமந்த் அவர்களும் சரி, டெல்லியில் உச்ச நீதிமன்றம் நேற்று கூட உதயநிதி அவர்களுடைய அந்த ஆவணத்தை வந்து கண்டித்திருக்கிறார்கள். முதல் நாளிலேயே அந்த வழக்கை எடுத்துக்கொள்வதற்கு முன்பே நீங்கள் ஒரு அமைச்சர் என்பதை உணர்ந்து பேச வேண்டும். அப்படியெல்லாம் வழக்குக்குள்ளே போகாமலே நீங்க சனாதனம்னாலே அதை எதிர்த்து பேசக்கூடாது, அது உங்களுக்கு உரிமை இல்லை, பேச்சு உரிமையில அது வராது. அப்ப எதுதான் பேச்சு உரிமையில வரும்? நீங்க எதெல்லாம் விரும்புறீங்களோ அதெல்லாம் பேச்சு உரிமையில வராது. நீதித்துறை சனாதனத்தால் நிரம்பி வழிந்து கொண்டிருக்கிறது. மோடி ஆட்சி காலத்தில் எல்லா நீதிமன்றங்களிலும் RSS சங்கிகளை நீதிபதிகள் நியமித்து தங்களுக்கு வேண்டுமான தீர்ப்புகளை வாங்கி கொள்ளுகிறார்கள். வடநாட்டினர் தென்னாட்டினரை போல விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கிறார்கள். இங்கு ஒரு பெரியார் இருந்தார், நீண்ட காலம் திராவிடர் இயக்கங்கள் இருந்தது, அண்ணா இருந்தார், பல இன்றைக்கும் நாம் அதை பேசிக் கொண்டிருக்கிறோம் அவர்களுக்கு. அதனால இங்க sanadhanam என்று பேசியது bjp என்னதான் சொன்னாலும் sanadhanam தமிழ்நாட்டுல அவங்க சொல்றது ஏற்காது. வடக்கே வேண்டும் என்று அதை திசை மாற்ற bjp அவங்களுடைய இதுல ஜெனோசைடு சனாதனத்தை கடைபிடிக்கும் இந்துக்களை படுகொலை செய்ய சொன்னார் என்று ஒரு பச்சை பொய்யை புழுகி உதயநிதி அவர்கள் மீது அபாண்டமாக ஒரு குற்றச்சாட்டை கூறியிருக்கிறார்கள். அவர் சொன்னது என்ன என்றால், sanadhanam என்பது ஏற்றத்தாழ்வை உருவாக்கக்கூடியது, பெண்ணடிமைத்தனம் உள்ளது, அந்த விதவை திருமணத்தை மறுப்பது, உடன்கட்டை ஏற வைப்பது, இப்படியெல்லாம் மனித உரிமைகளுக்கு எதிரானது. ஆகவே அது ஒரு கொடுமையான நோய் போன்றது. அதனால இப்ப டெங்கு எப்படியோ மலேரியா வந்தா கொசு எப்படி அழிச்சு ஒழிக்கிறோமோ அது போல சனாதன தர்மத்தை ஒழிக்க வேண்டும். அந்த மாநாட்டினுடைய பேரே சனாதன ஒழிப்பு மாநாடு தான். சிபிஐஎம்னுடைய கலை இலக்கிய பிரிவு நடத்திய அந்த மாநாட்டினுடைய பேர் சனாதன ஒழிப்பு மாநாடு. ஆகவே இந்த பேரை பொருத்தமாக வைத்திருக்கிறீர்கள், சனாதனத்தை ஒழிக்கத்தான் வேண்டும் என்று பேசியிருக்கிறார். அது தவறாக திசை திருப்பப்பட்டு வட இந்தியாவில் பரப்பப்பட்டு அங்க வடக்கே நிறைய இன்றைக்கும் அவர்களுக்கு ஒரு பகுத்தறிவே கிடையாது. அம்பேத்கர் கொஞ்சம் ஓரளவு மராட்டியத்தில செய்தார். பிற வட இந்தியாவில் பெரியாரை போன்று பரப்புவதற்கு ஆள் இல்லாததால் எளிதில் மக்கள், அதனால்தான் ராமர் கோயிலை வைத்து அரசியல் செய்கிறார்கள். எளிதில் மக்களை இந்துத்துவ மயமாக்கக்கூடிய தன்மை வட இந்தியாவில் இருக்கிறது. அதை இன்னும் நிறைய பெரியார் நூல்கள்லாம், அம்பேத்கர் நூல்கள்லாம் நிறைய பரப்ப வேண்டும். முற்போக்காளர்கள் எழுதுகிற நூல்கள் வடக்கே செல்ல வேண்டும். உண்மையான sanadhanam என்ன என்பதை உழைக்கும் மக்களுக்கு புரிய வைக்க வேண்டும். அப்பதான் மக்கள் bjp இந்துத்துவா சொல்றதை நம்ப மாட்டார்கள். அப்படிப்பட்ட வேலையை நம்மை போன்றவர்கள் தொடர்ந்து செய்ய வேண்டும்.
ஒரு தேர்தல் பிரச்சார மேடையில annamalai அவர்கள் சொல்றாரு, பழைய செருப்பு தூக்கிட்டு வராதீங்க, அதாவது இந்தி சமஸ்கிருதம்னு திமுக பேசுறாங்க, இந்த பழைய செருப்புலாம் தூக்கிட்டு இப்ப வராதீங்க அப்படின்னு சொல்றாரு.
ஹிந்தி.
ஆமா, இந்திய எதிர்ப்பு போராட்டம் பத்தி சொல்லுங்க, அதை பற்றி annamalaiக்கு என்ன தெரியுங்கிறது.
ஆமா ஆமா. இந்திய எதிர்ப்பு போராட்டம் என்பது உண்மையிலேயே முதல் முதலாக இந்திய எதிர்த்தது 1917 திராவிடர் இயக்கத்தினுடைய திராவிடன் காந்தி அவர்கள் மும்பையிலிருந்து 1917 ஆகஸ்ட் மாதம் 31ஆம் தேதி இந்தியாவுக்கு பொதுமொழியாக இந்தி வர வேண்டும் என்று பேசினார். அன்றைக்கு மறுநாள் அதை கண்டித்து 1917 ஆகஸ்ட் 1ஆம் தேதி திராவிடன் இதழிலே துணைத் தலையங்கம் எழுதப்பட்டிருக்கிறது. இந்தி இந்தியாவின் பொதுமொழியாக வருவதற்கு தகுதி ஏற்பது. 30 கோடி பேர் இருக்கின்ற இந்த நாட்டில் வெறும் 6.5 கோடி பேர் பேசுகின்ற மக்கள் பேசுகின்ற மொழி எப்படி பொது மொழியாக முடியும் என்று கண்டித்து மிகப்பெரிய தலையங்கம் 1916 17 வந்திருக்கிறது ஆகஸ்ட் 1ஆம் தேதி. அந்த ஏடு நான் நகலும் வைத்துக் கொண்டிருக்கிறேன். அதே போல் தொடர்ச்சியாக 3 முறை அதே திராவிட நேட்டில் 1917 இந்தியை கண்டித்து கட்டுரைகள் வந்திருக்கின்றன. பெரியார் குடியரசு காங்கிரஸ் விட்டு வெளிவந்த பிறகு குடியரசு ஏட்டை தொடங்கிய போது 1920 இந்தி மொழியை கண்டித்து கட்டுரை எழுதியிருக்கிறார். 1931 நன்னிலம் மாநாட்டில், சுயமரியாதை மாநாட்டில் இந்தியை கண்டித்து கட்டுரை எழுதியிருக்கிறார். இப்படி ஒரு, அதாவது நம்முடைய மொழியின் மீது இன்னொரு மொழியை கொண்டு வந்து திணிக்கிறார்கள். அது தமிழ்நாட்டில் அனைவருக்கும் இந்திய எதிர்ப்பு போராட்ட வரலாறு ஓரளவுக்கு தெரிந்ததுதான். 1938 ஆகஸ்ட் 1ஆம் தேதி தமிழர் பெரும்படை என்கிற ஒரு பெரிய இந்திய எதிர்ப்பு போர் படை 101 பேர் திருச்சியிலிருந்து சென்னை நோக்கி வழிநடை பயணமாக கால்நடையாக 42 நாள்கள் நடந்து வந்தார்கள். ஒவ்வொரு ஊரிலும் பகல் நேரத்தில் கட்டாய இந்தி ஒழிக தமிழ் வாழ்க என்பதும், இரவில் ஒரு பொதுக்கூட்டம் நடத்தி வந்தார்கள். கடைசியாக 1938 செப்டம்பர் மாதம் 11ஆம் தேதி சென்னையில் அவர்களுக்கு மிகப்பெரிய வரவேற்பு கொடுக்கப்பட்டது. ஏறத்தாழ 1 லட்சம் பேர் கடற்கரையில் கூடியிருந்தார்கள். மறைமலை நாவலர் சோமசுந்தர பாரதியார் வரவேற்புரை, பெரியார் இறுதி உரை. அது படிப்படியாக வளர்ச்சி அடைந்து இன்று வரைக்கும் தமிழ் தேசியர்களாகிய நாம் எல்லாம் திராவிட தேசியம் பேசினாலும் தமிழ் தேசியம் பேசினாலும் அந்த இந்தி சமஸ்கிருத எதிர்ப்பு என்பது நமக்கு 100 ஆண்டு காலமாக தமிழ் மண்ணில் இருக்கிறது. அதற்காக எவ்வளவு பேர் உயிர் தியாகம், 38 போராட்டம் தாளமுத்து நடராசன் முதலில் மறைவுற்றார், பின் பிறகு தாளமுத்து சிறை உணவு, சிறை கொடுமை, சிறை உணவு ஒத்துக்கொள்ளாமல் வயிறு கெட்டு இழந்து இறந்தார்கள். 65 இந்திய போரில் பலர் தங்கள் உயிரை மண்ணெண்ணெய் ஊற்றிக் கொண்டு தூக்கிட்டு கொண்டு மருந்துண்டும் தங்களுடைய உயிரை இந்தி வாழ்க, இந்தி ஒழிக, தமிழ் வாழ்க என்று முழக்கமிட்டு உயிரை இன்னுயிரை ஈந்திருக்கிறார்கள். அது அவ்வளவு பெரிய மிகப்பெரிய போராட்டத்தை பழைய பிஞ்சு போன செருப்பு என்பது என்று கூறியிருப்பது annamalai வாய் கொழுப்பு. annamalaiக்கு கோவை தேர்தலிலே நாம் பதிலடி கொடுக்க வேண்டும். அவரை டெபாசிட் கூட வாங்க விடாமல் செய்வதுதான் தமிழர்கள் annamalaiக்கு செய்யக்கூடிய மரியாதையாகும்.
உங்கள் நேரத்திற்கும் கருத்துக்களுக்கும் நன்றி தோழர்.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, நன்றி.